வணக்கம். உங்க வாழ்க்கையில சில சமயம் எல்லாம் திடீர்னு சரியா நடக்க ஆரம்பிக்கிற மாதிரி உணர்ந்திருக்கீங்களா? எவ்ளோ நாளா இருந்த குழப்பம், ஒரு போராட்டம், அதெல்லாம் மாறி பட்டுன்னு ஒரு தெளிவு, அப்புறம் நல்ல விஷயங்கள் வரிசையா நடக்கிற மாதிரி தோணும். இது சும்மா தற்செயலா நடக்குதா, இல்ல நம்ம கற்பனையா? இதுக்கு பின்னாடி வேற ஏதும் அர்த்தம் இருக்கா? சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பிரபஞ்சம் உங்களை ஒரு நல்ல ஒரு புது கட்டத்துக்கு தயார்படுத்துற ஒரு சின்ன முன்னோட்டம் அப்படின்னு. இன்னைக்கு நம்ம இந்த ஆழமான அலசல்ல நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட ஒரு மூலக்குறிப்பு, நல்ல நேரம் வரப்போகுது என்பதை பிரபஞ்சம் சொல்ற ஏழு ரகசிய சைகைகள், இத பத்தி தான் விரிவாக பார்க்க போறோம். இந்த மூலம் வந்து பிரபஞ்சம் நம்ம கிட்ட எப்படி ரொம்ப நுட்பமா பேசுது, வரப்போற நல்ல விஷயங்களை எப்படி முன்னாடியே சிக்னல்ஸ் மூலமா சொல்லுதுன்னு சில சுவாரஸ்யமான கருத்துக்களை சொல்லுது. நம்ம நோக்கம் என்னன்னா, அந்த ஏழு சைகைகள் என்னென்ன, அவை எப்படி நம்ம வாழ்க்கையில தெரிய வரலாம், அதுக்கு என்ன விளக்கம் தராங்கன்னு ஆழமா புரிஞ்சுக்கிறது தான். இது ஏதோ மந்திரம் தந்திரம் மாதிரி இல்லாம வாழ்க்கையில நடக்கிற மாற்றங்களை ஒரு குறிப்பிட்ட கோணத்துல எப்படி பார்க்கலாம்னு இந்த மூலம் சொல்லுது. ரெடியா? வாங்க உள்ள போலாம். சரி, முதல் சைகை மூலம் என்ன சொல்லுதுன்னா, மன அமைதி கிடைப்பது. முன்னாடி எவ்வளவு டென்ஷனா, கவலையா, ஒரு மாதிரி பதட்டமா இருந்த மனசு வந்து திடீர்னு ஒரு ஆழமான, சொல்லத் தெரியாத ஒரு அமைதி உள்ளுக்குள்ள வரும்னு சொல்றாங்க. தேவையில்லாத கோபம், பயம், எரிச்சல் இதெல்லாம் தானா குறைய ஆரம்பிக்கும். இது எப்படி? இது சும்மா ஒரு மூட் சேஞ்ச் தானா, இல்லை இதுக்கு வேற காரணம் இருக்கா? ஏன்னா வெளியில நிலைமை அப்படியே இருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள இந்த மாற்றம் அது எப்படி?
சாதாரண மூட் சேஞ்ச் இல்லைன்னு தான் இந்த மூலம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இது வந்து உங்களுடைய ஆற்றல் அதிர்வெண், அதான் உங்க எனர்ஜி ஃப்ரீக்வன்சி, அது உயரறதுக்கான ஒரு முக்கியமான அறிகுறியாம். இந்த ஆற்றல் அதிர்வெண்ண மூலம் எப்படி விளக்குதுன்னா, நம்ம ஒவ்வொருத்தரோட எண்ணம் உணர்வெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வைப்ரேஷன் லெவல்ல இயங்குது. இப்போ பயம், கோபம் இந்த மாதிரி நெகட்டிவ் உணர்வுகள்லாம் கொஞ்சம் லோ ஃப்ரீக்வன்சிலையும், அன்பு, அமைதி, நன்றி உணர்வு இந்த மாதிரி பாசிட்டிவ் உணர்வுகள் கொஞ்சம் ஹை ஃப்ரீக்வன்சிலையும் இயங்குதுன்னு ஒரு கருத்து இருக்கு பாருங்க. பிரபஞ்சம் உங்களை ஒரு நல்ல கட்டத்துக்கு, ஒரு பாசிட்டிவ் ஃபேஸ்க்கு நகர்த்தும் போது உங்களுடைய உள் அதிர்வெண் முதல்ல அந்த உயர்வான நிலைக்கு மாறுது. அதனாலதான் வெளியில பெருசா எதுவும் மாறாத மாதிரி தெரிஞ்சாலும் உங்களுக்குள்ள ஒரு ஆழமான அமைதி கிடைக்குது. இதுதான் முதல் படி. வரப்போற நல்ல விஷயங்களை ஏத்துக்க உங்களை தயார்படுத்துற ஒரு உள்நிலை மாற்றம்.
ஓ, அப்படியா? இது வந்து உள்ளுக்குள்ள நடக்கிற ஒரு டியூனிங் மாதிரி. நம்ம ரேடியோவை கரெக்ட் ஸ்டேஷனுக்கு திருப்புற மாதிரி நம்ம உள்நிலை அதிர்வெண் நல்ல விஷயங்களோட ஃப்ரீக்வன்சிக்கு செட் ஆகுதுன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா ஆமா, கரெக்ட்.
இது ஒரு முக்கியமான முதல் படி. சரி, இந்த உள்ளமைதிக்கு அப்புறம் பிரபஞ்சம் வேற எப்படி பேசும்? ரெண்டாவது சைகை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. கனவுகள் வழியாக செய்திகள் வருவது.
மூலம் சொல்றது என்னன்னா, உங்க கனவுகள்ல சில குறிப்பிட்ட காட்சிகள் திரும்ப திரும்ப வரலாம். நீங்க ஜெயிக்கிற மாதிரி, இல்ல ரொம்ப பிரகாசமான ஒரு லைட்டா பாக்குற மாதிரி, தெளிஞ்ச தண்ணிய பாக்குற மாதிரி, இல்லன்னா அழகான பறவைகள் வானத்துல ஃப்ரீயா பறக்கிற மாதிரி. இந்த மாதிரி கனவுகள் வருமா? இதுக்கு என்ன அர்த்தம்? இது நிஜமாவே பிரபஞ்சத்தோட மெசேஜா?
ஆ, இந்த மூலப்புளிப்பு இந்த கனவுகளை அப்படிதான் பாக்குது. இது வந்து பிரபஞ்சம் உங்களுடைய ஆன்மாவுக்கு, உங்க ஆழ் மனசுக்கு அனுப்புற பாசிட்டிவ் சிக்னல்ஸ் அப்படின்னு விவரிக்குது. யோசிச்சு பாருங்க, நாம முழிச்சிருக்கும் போது நம்ம லாஜிக்கல் மைண்ட் ரொம்ப ஆக்டிவா இருக்கும். இது எப்படி முடியும், இது நடக்குமான்னு ஆயிரம் கேள்வி கேட்கும், சந்தேகம் வரும்.
ஆமா, உண்மைதான்.
ஆனா தூக்கத்துல, கனவுல நம்மளோட ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட், அது ரொம்ப ஓப்பனா ரிசெப்டிவா இருக்குமா. அதனால பிரபஞ்சத்தோட இந்த மாதிரி சிம்பாலிக் மெசேஜஸ அது ஈஸியா உள்வாங்கிக்கும்னு சொல்லப்படுது. இந்த சிம்பிள்ஸ் வெற்றி, ஒளி, தெளிந்த நீர், பறக்கும் பறவைகள், இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் சொல்றாங்க. வெற்றிங்கிறது வரப்போற நல்ல ரிசல்ட்ஸ், ஒளிங்கிறது ஒரு கிளாரிட்டி, ஞானம், தெளிந்த நீர்னா தடைகள் விலகி ஃபீலிங்ஸ் கிளியர் ஆகுறது, சுதந்திரமா பறக்கிற பறவைகள் கட்டுப்பாடுகள் நீங்கி ஒரு விடுதலை கிடைக்க போறத குறிக்குதுன்னு மூலம் விளக்குது. இந்த மாதிரி கனவுகள் தொடர்ந்து வந்தா அது ஒரு நல்ல சைன் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
கேட்கமே ரொம்ப ஆழமா இருக்கு. நம்ம ஆழ்மனம் ஒரு ரிசீவர் மாதிரி வேலை செய்யுதுன்னு சொல்றீங்க. சரி, கனவுகளுக்கு அப்பால நிஜ வாழ்க்கையில என்ன மாதிரி அறிகுறிகள் தெரியும்?
மூணாவது சைகை, பழைய துன்பங்கள் தானாக விலகுவது. இது நிறைய பேர் லைஃப்ல உணர்ந்திருக்கலாம். பல வருஷமா தீராத ஒரு பிரச்சனை, அது பண கஷ்டமா இருக்கலாம், உடம்பு சரியில்லாம இருக்கலாம், இல்ல உறவுல சிக்கல், இல்ல வேலையில. திடீர்னு அந்த பிரச்சனைக்கு ஒரு வழி கிடைக்க ஆரம்பிக்கும். சம்பந்தமே இல்லாம புதுசா சில வழிகள் திறக்கும், இல்ல எதிர்பார்க்காத இடத்துல இருந்து ஹெல்ப் வரும். இது எப்படி நடக்குது? இது சும்மா ஒரு கோஇன்சிடென்ஸ் மாதிரி தானே தோணுது. ஆனா மூலம் இத கோ இன்சிடென்ஸ் இல்லன்னு சொல்லுது. இது ஒரு முக்கியமான ஆற்றல் மாற்றம், அதாவது எனர்ஜி ஷிஃப்ட் நடக்கிறதுக்கான தெளிவான அறிகுறி அப்படின்னு உறுதியா சொல்லுது. உங்க வாழ்க்கையில பல காலமா தேங்கி நின்னுட்டு இருந்த நெகட்டிவ் எனர்ஜி, தடைகள், சிக்கல்கள் இதெல்லாம் விலகி புதிய பாசிட்டிவ் எனர்ஜி பாயறதுக்கு இடம் உருவாகுது. ஒரு உதாரணத்துக்கு, ஒரு பைப்ல அடைப்பு இருந்தா தண்ணி சரியா போகாது இல்லையா?
ஆமா.
அந்த அடைப்பை எடுத்ததும் தண்ணி நல்ல வேகமா போகும். அதே மாதிரி உங்க லைஃப்ல இருந்த தடைகள் விலகும்போது நல்ல விஷயங்கள், வாய்ப்புகள், தீர்வுகள் எல்லாம் வேகமா வர ஆரம்பிக்குது. இந்த புது வழிகளும் உதவிக்கு வர ஆட்களும் கூட அந்த பிரபஞ்ச ஆற்றல் மாற்றத்தோட வெளிப்பாடுதான். நீங்க கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சும் கிடைக்காத தீர்வு இது தானா நடக்கிற மாதிரி தெரியும். இது பிரபஞ்சம் உங்களுக்கான பாதைய சரி பண்ணுதுங்கிற அறிகுறியா மூலம் பாக்குது.
இந்த விளக்கம் கேட்கும்போது ஒரு நம்பிக்கை வருது. அதாவது பிரச்சனைகள் தீர்றதுங்கிறது ஒரு பெரிய சிக்னல். ஆனா நாலாவது செய்கை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு பாருங்க. உடனடி சின்ன சின்ன வெற்றிகள் கிடைப்பது. பெரிய நல்லது நடக்க போகுதுன்னா இந்த குட்டி குட்டி வெற்றிகளுக்கு என்ன முக்கியத்துவம்? மூலம் சொல்ற உதாரணம், பார்க் பண்ண இடம் ஈஸியா கிடைக்கிறது, நீங்க எதிர்பார்த்த பஸ் உடனே வர்றது, செஞ்ச ஒரு சின்ன வேலைக்கு திடீர்னு பாராட்டு கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குமா? இதுக்கும் பெரிய மாற்றத்துக்கும் என்ன கனெக்ஷன்?
ம் இது ரொம்ப சுவாரஸ்யம். இந்த சின்ன வெற்றிகளை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு நம்பிக்கை, ஊக்கம், ஒரு கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் அப்படின்னு மூலம் பாக்குது. இது ஒரு மாதிரி ட்ரைனிங் மாதிரி வச்சுக்கோங்களேன். தொடர்ந்த தோல்வி, தடை இதையே சந்திச்சிட்டு இருந்த ஒருத்தருக்கு திடீர்னு ஒரு பெரிய வெற்றி வந்தா அதை நம்புறதுக்கும் ஏத்துக்கிறதுக்கும் மனசு கொஞ்சம் தயங்கலாம்.
ஆமா, இது நிஜமா நிக்குமான்னு ஒரு பயம் வரும்.
அதேதான். ஆனா இந்த மாதிரி சின்ன சின்னதா அடிக்கடி நல்ல விஷயம் நடக்கும்போது, பார்க்கிங் கிடைக்கிறது, யாரோ ஒருத்தர் காரணம் இல்லாம சிரிக்கிறது, நீங்க தேடின ஒரு பொருள் சுலபமா கிடைக்கிறது, இது உங்க மனசுல ஆமா எனக்கு நல்லது நடக்குது, விஷயங்கள் எனக்கு சாதகமா அமையுதுங்கிற எண்ணத்தை மெல்ல மெல்ல விதைக்குது.
சரி சரி, புரியுது.
இந்த சின்ன வெற்றிகள் மூலமா வர்ற அந்த பாசிட்டிவ் ஃபீலிங் வரப்போற அந்த பெரிய நல்ல விஷயங்களை முழு மனசோட, நம்பிக்கையோட, நான் இதுக்கு தகுதியானவன்ங்கிற உணர்வோட ஏத்துக்க உங்களை தயார்படுத்துற ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராசஸ்னு மூலம் சொல்லுது.
ஆமா, இது அர்த்தமுள்ளதா இருக்கு. சின்ன துளி பெருவெள்ளம் மாதிரி. இந்த சின்ன வெற்றிகள் பெரிய மாற்றத்தை ஏத்துக்க மனச பக்குவப்படுத்துது. சூப்பர். சரி, அடுத்த அஞ்சாவது செய்கை, திடீர் உத்வேகம் மற்றும் தெளிவு பிறப்பது. Sudden inspiration and clarity. இது எப்படி நடக்கும்னா, எந்த விதமான வெளிப்படையான காரணமும் இல்லாம நீங்க அது வரைக்கும் யோசிச்சு கூட பார்க்காத ஒரு ஃபீல்டுலயோ ஒரு விஷயத்திலயோ திடீர்னு ஒரு ஆழமான ஆர்வம் வரலாம். இல்ல ரொம்ப நாளா குழப்பமா இருந்த ஒரு மேட்டர்ல இதுதான் வழி, இப்படிதான் செய்யணும்னு ஒரு தெளிவு பளிச்சுன்னு தோணும். அடுத்து என்ன செய்யணும், வாழ்க்கையில எந்த பாதையில போகணுங்கிற ஒரு இன்ட்யூஷன் மாதிரி ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். இது எங்கிருந்து வருது? இது நம்ம புத்திசாலித்தனமா இல்ல பிரபஞ்சம் வழிகாட்டுதா?
மூலம் இதை உங்களுடைய ஆன்மா, உங்களுடைய உள்ளார்ந்த நோக்கத்தோட, உங்களுடைய டிவைன் பர்பஸோட அலைன் ஆகுற ஒரு முக்கியமான தருணம்னு சொல்லுது. டிவைன் பர்பஸ்ங்கிறத மூலம் எப்படி விளக்குதுன்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கிற ஒரு தனிப்பட்ட திறமை, ஒரு பங்களிப்பு. பல சமயம் நாம சொசைட்டியோட எதிர்பார்ப்பு, மத்தவங்க கருத்து, சம்பாதிக்கணுங்கிற கட்டாயம், இதுக்காக நம்ம உண்மையான ஆர்வம், திறமை இதையெல்லாம் தள்ளி வச்சிடுறோம்.
ஆமா, நடக்குது.
ஆனா பிரபஞ்சம் நம்மள நம்மளோட உண்மையான பாதைக்கு திருப்ப முயற்சி செய்யும்போது இந்த மாதிரி திடீர் இன்ஸ்பிரேஷன், கிளாரிட்டி இதையெல்லாம் நமக்குள்ள ஏற்படுத்துதுன்னு சொல்லப்படுது. அந்த சமயத்துல உங்களுக்கு வர்ற ஐடியாஸ் உங்க மனசுக்கு ரொம்ப சரியா இயல்பா தோணும். அந்த வழியில போறதுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். இது பிரபஞ்சம் இதுதான் உன்னோட வழி, இதுல போன்னு சொல்ற மாதிரி. இந்த தெளிவு கிடைச்ச பிறகு நீங்க எடுக்கிற முடிவுகளும் செயல்களும் ரொம்ப பவர்ஃபுல்லா உங்க வளர்ச்சிக்கு உதவுறதா இருக்கும்னு மூலம் குறிப்பிடுது.
அப்போ நம்மளோட உண்மையான இயல்போட, நம்ம நோக்கத்தோட இணையற தருணம் இது.
நல்ல கருத்து. இந்த தெளிவு கிடைச்சா அடுத்து என்ன நடக்கும்? ஆறாவது சைகை, நம்பிக்கையின் சக்தி அதிகரிப்பது. இது முன்னாடி சொன்ன சின்ன வெற்றிகளோட ஒரு தொடர்ச்சி மாதிரி தெரியுது. முன்னாடி இது நடக்காது, என்னால முடியாது, இதுக்கு சான்ஸே இல்லைன்னு நீங்க நினைச்ச விஷயங்கள் மேல கூட இப்போ இது சாத்தியம்தான், என்னால முடியும், இது நடக்கும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை உள்ளுக்குள்ள உருவாகும். உங்க ஓவரால் மனநிலையிலே ஒரு பெரிய பாசிட்டிவ் சேஞ்ச் தெரியும். பயம் குறைஞ்சு தைரியம் அதிகமாகும். இந்த திடீர் நம்பிக்கை எங்கிருந்து வருது? இது சும்மா செல்ஃப் மோட்டிவேஷனா?
ம் இதை இன்னும் பெரிய படத்தோட இணைச்சு பார்த்தா இது வெறும் செல்ஃப் மோட்டிவேஷன் மட்டும் இல்ல. இது வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு ஆற்றலை பரிமாற்றம் செய்யறது, ஒரு எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் பண்றதோட விளைவுன்னு மூலம் சொல்லுது. எப்படி ஒரு செடிக்கு சூரிய ஒளி தேவையோ அது மாதிரி நம்ம நம்பிக்கை வளர்றதுக்கு பிரபஞ்சத்தோட பாசிட்டிவ் எனர்ஜி ஹெல்ப் பண்ணுதுன்னு இந்த கருத்து சொல்லுது. நீங்க பாசிட்டிவா யோசிக்க ஆரம்பிக்கும் போது உங்க அதிர்வெண் உயருதுன்னு பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
அந்த உயர்வான அதிர்வெண் பிரபஞ்சத்தோட பாசிட்டிவ் எனர்ஜியோட உங்களை கனெக்ட் பண்ணுது. இதனால உங்களுக்குள்ள நம்பிக்கை தானா பெருகுது. இது உங்களுடைய ஈர்ப்பு சக்திய, உங்க மேனிஃபெஸ்டேஷன் பவரை அதிகரிக்குதுன்னு மூலம் குறிப்பிடுது.
ஓஹோ.
அதாவது நீங்க எதை ஆழமா நம்புறீங்களோ அத உங்க வாழ்க்கையில ஈர்க்கிற உங்க திறன் அதிகமாகுது. வரப்போகும் நல்ல மாற்றங்களை உருவாக்கவும் அதை தக்க வைக்கவும் இந்த நம்பிக்கை தான் பேஸ்மெண்ட். நம்பிக்கை இல்லாம பெரிய வாய்ப்பு கதவை தட்டினா கூட நம்மால அதை முழுசா பயன்படுத்திக்க முடியாது இல்லையா?
ரொம்ப உண்மை. நம்பிக்கை தான் மாற்றத்துக்கான ஃபியூயல் மாதிரி.
கரெக்ட்.
சரி, இப்போ கடைசி ஏழாவது சைகைக்கு வருவோம். சரியான மனிதர்கள் வாழ்க்கைக்குள் வருவது. இதுவும் ரொம்ப முக்கியமானதா படுது. உங்க வாழ்க்கையில திடீர்னு நல்ல மனுஷங்க, உங்கள மாதிரியே யோசிக்கிறவங்க, உங்க வளர்ச்சிக்கு சப்போர்ட்டா இருக்கிறவங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளவங்க அறிமுகமாவாங்க. இல்லைன்னா ஏற்கனவே பழக்கமான நல்ல ஃப்ரெண்ட்ஸ் உங்க கூட இன்னும் க்ளோஸ் ஆவாங்க. அதே நேரத்துல தேவையில்லாத நெகட்டிவான உங்க எனர்ஜியை ட்ரெயின் பண்ற மாதிரி இருந்த ஆட்கள் தானாவே உங்க லைஃபை விட்டு விலகி போவாங்க. இந்த ஆட்களோட வருகைக்கும் விலகலுக்கும் நல்ல நேரம் வரப்போறதுக்கும் என்ன சம்பந்தம்?
மிக மிக முக்கியமான சம்பந்தம் இருக்குன்னு மூலம் சொல்லுது. இந்த புதுசா வர்றவங்க இல்ல க்ளோஸ் ஆகுற பழைய நண்பர்கள், இவங்க உங்களை அந்த வரப்போகும் நல்ல நேரத்துக்கு, நல்ல மாற்றங்களுக்கு கூட்டிட்டு போற ஒரு பிரிட்ஜ் மாதிரி செயல்படுவாங்க. அவங்க மூலமா உங்களுக்கு ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலாம், ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தெரிய வரலாம், ஒரு நல்ல அட்வைஸ் கிடைக்கலாம். இல்லனா அவங்களோட பிரசன்ஸே, அவங்க பாசிட்டிவ் எனர்ஜியே உங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன், தைரியத்தை கொடுக்கலாம்.
ஆமா, அது உண்மை.
அப்போ யார் நம்ம வாழ்க்கைக்குள்ள வர்றாங்க, யார் நம்ம வாழ்க்கையை விட்டு போறாங்கங்கிறது தற்செயலானது இல்லைன்னு மூலம் பாக்குது. உங்களுடைய ஆற்றல் நிலை மாறும்போது அதுக்கு சிங்க் ஆகுற மாதிரி ஆட்களை நீங்க அட்ராக்ட் பண்றீங்க. சிங்க் ஆகாதவங்க தானா விலகிடுறாங்க. பிரபஞ்சம் கரெக்டான நேரத்துல கரெக்டான ஆட்களை உங்க வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்றதுக்காக உங்ககிட்ட அனுப்பி வைக்குது. இவங்க அந்த வரப்போகும் நல்ல மாற்றங்களை நிகழ்த்துறதுக்கான கருவிகளாகவும் இருக்கலாம்.
ஆஹா, இந்த ஏழு சைகைகளையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது ஒரு முழுமையான பிக்சர் கிடைக்குது.
முதல்ல உள்ளுக்குள்ள அமைதி வருது, சைகை ஒன்னு. அப்புறம் கனவுகள் மூலமா சில ஹிண்ட்ஸ் கிடைக்குது, சைகை ரெண்டு. நிஜ வாழ்க்கையில பழைய பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்குது, சைகை மூணு. கூடவே சின்ன சின்ன வெற்றிகள் நம்பிக்கையை தருது, சைகை நாலு. திடீர்னு என்ன செய்யணுங்கிற தெளிவும் இன்ஸ்பிரேஷனும் வருது, சைகை அஞ்சு. அதனால நம்ம நம்பிக்கை ரொம்ப அதிகமாகுது, சைகை ஆறு. கடைசியா இந்த பயணத்துக்கு தேவையான சரியான ஆட்கள் நம்ம வாழ்க்கைக்குள்ள வர்றாங்க, சைகை ஏழு. இந்த ஏழுமே பிரபஞ்சம் உங்ககிட்ட ஒரு நல்ல சேஞ்ச் வரப்போகுது, நீ ரெடியா இரு அப்படின்னு சொல்ற வழிகள்னு இந்த மூலக்குறிப்பு ஒரு பார்வையை நமக்கு கொடுக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அறிகுறிகள் உங்க வாழ்க்கையில தெரிய ஆரம்பிக்கும் போது சிலருக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரலாம். ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு ஒரு பதட்டம் கூட வரலாம். ஆனா இந்த மூலம் சொல்ற பார்வையில பார்த்தா பயப்படவோ சந்தேகப்படவோ தேவையில்லை. உங்களுடைய ஆன்மாவும் பிரபஞ்சமும் ஒன்னா சேர்ந்து உங்களுக்கான ஒரு புது, ஒரு பெட்டர் சாப்டரை எழுத ஆரம்பிக்கிறதோட அடையாளங்களா இதை எடுத்துக்கலாம். வரப்போற மாற்றங்களை ஓப்பன் மைண்டோட வரவேற்று அந்த கைடன்ஸ் மேல நம்பிக்கை வச்சு முன்னாடி போறது நல்லதுன்னு இந்த கருத்து சொல்லுது. இது ஒரு விதத்துல வாழ்க்கையோட ஃப்ளோவோட சேர்ந்து போறது மாதிரி.
ம் கரெக்ட்.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு ஆழமான சிந்தனை. இந்த மூலக்குறிப்புல சொன்ன இந்த ஏழு பொதுமான சைகைகளை தாண்டி பிரபஞ்சம் உங்க கூட ரொம்ப பர்சனலா உங்களுக்கே உரிய விதத்துல வேற என்னென்ன வழிகள்ல பேச முயற்சி செய்யலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு குறிப்பிட்ட பாட்டு திரும்ப திரும்ப உங்க காதுல விழுறதோ, இல்ல ஒரு குறிப்பிட்ட number sequence one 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 two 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 மாதிரி அடிக்கடி உங்க கண்ணுல படுறதோ, இல்ல ஒரு குறிப்பிட்ட விலங்கு இல்ல பறவை அடிக்கடி தென்படுறதோ,
ஆமா, இந்த மாதிரி நடக்கும்.
இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். அல்லது ரொம்ப சட்டிலா உங்களுடைய உள்ளுணர்வு, உங்க கட் ஃபீலிங் உங்களுக்கு கொடுக்கிற சிக்னல்ஸ், இதையெல்லாம் நீங்க கவனிச்சிருக்கீங்களா? இந்த பொதுவான சைகைகளுக்கு அப்பால உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் இடையிலான அந்த தனிப்பட்ட உரையாடலோட மொழி எப்படிப்பட்டது? இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா பிரபஞ்சம் தொடர்ந்து நம்ம கூட பேசிட்டே தான் இருக்கு. நாம தான் அதை கவனிக்க கத்துக்கணும்னு இந்த சிந்தனை சொல்லுது. அந்த கவனம் தான் வாழ்க்கையை இன்னும் அர்த்தமுள்ளதா, சுவாரஸ்யமா மாத்தும்.